கோவையில் இருந்து Salem வழியாக சென்னை நோக்கி நேற்று இரவு ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் சென்றது. Salem அருகே சங்ககிரி அடுத்த மாவேலிபாளையம் மகுடஞ்சாவடி இடையே சென்றபோது தண்டவாளத்தில் இருந்த பொருள் மீது ரயில் மோதியதில் டமார் என பயங்கர சத்தம் கேட்டது. ரயில் லோகோ பைலட் சாமர்த்தியமாக ரயிலின் வேகத்தை குறைத்து நிறுத்தினார். கீழே இறங்கி பார்க்கையில் தண்டவாளம் குறுக்கே தண்டவாளம் போட பயன்படும் 10 அடி நீள இரும்பு ராடு இருந்தது. ரயில் என்ஜினில் இரும்பு ராடு சிக்கியதால் என்ஜினில் பழுது ஏற்பட்டு நடுவழியில் நின்றது. நள்ளிரவு பயங்கர சத்தம் கேட்டதால் அப்பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் தூக்கம் விழித்தனர். ரயில் நடுவழியில் நிறுத்தப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பயணிகள் பீதியில் உறைந்தனர். அடுத்து என்ன நடக்குமோ என அச்சப்பட்டனர்.
வந்த 9:30 மணிக்கு மேலே இருக்கும் சார்.
ம்.
டம்மீர்னு பெரிய சவுண்டாக கேட்டுது.
ம்.
காதில் கேட்டுட்டு கம்முன்னு படுத்துட்டேங்க.
ம்.
அந்த ரயில் கொஞ்சம் தூரம் போனோடனே ஸ்லோவாக போச்சு.
ம். ம்.
ஸ்லோவாக ரொம்ப மெதுவாக போச்சு. என்னன்னு தெரியல, மாடு கீடு சிக்கி போச்சா ஆற்று விட்டு வந்துடுச்சுன்னு நான் நினச்சிட்டு படுத்துட்டேங்க.
ம்.
ஆனால் நைட்டு பேட்ரைட் அடிச்சுக்கிட்டு திரிஞ்சாங்க. இங்கே லைலோட்டில் ஒரு 4-5 லைட்டு பேட்ரைட் அடிச்சுக்கிட்டு திரிஞ்சாங்க.
ம். ம்.
சரி, ஏதோ இல்லை லைலோடு தான் கம்ப்ளைண்ட் ஆட்டிருக்குது, பார்க்குறாங்களாட்டுங்குதுன்னு நினச்சிக்கிட்டு நான் கம்முன்னு விட்டுட்டேங்க.
ம். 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 நீங்கள் வந்து பார்க்கலாண்ணா.
நான் வரலைங்க.
ஸ்பாட்டிற்கு விரைந்த ரயில்வே பாதுகாப்பு படை கமிஷனர் சௌரவ்குமார் நேரில் ஆய்வு செய்தார். மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டது. ரயில்வே டிஎஸ்பி பாபு தலைமையில் 2 இன்ஸ்பெக்டர்கள் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து விசாரணை உடனே தொடங்கப்பட்டது. ரயிலை கவிழ்க்க நடந்த சதியா என தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரயில் விபத்தால் 2 மணி நேரம் தாமதமாக ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னை புறப்பட்டு சென்றது.